களத்துல சந்திப்போம். மக்கள் மன்றத்துல யார் உண்மையான குற்றவாளி, குற்றத்தை தூண்டியவர், இந்த சமுதாயத்துல மிகப்பெரிய சலசலப்பை ஏற்படுத்திய ஒரு சமூக விரோதி நீ அப்படிங்கறத நான் ஒரே நாள்ல ஒரே விவாதத்துல நான் நிரூபிச்சு காட்டுறேன். நேருக்கு நேர் நான் தயார். நீ தயார் என்றால் கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. மக்களே, இந்த வீடியோ நீங்க பரவலா ஷேர் பண்ணுங்க. பரவலா வந்து என்ன செய்யுங்கன்னா வந்து இதை மக்கள் கிட்ட கொண்டு சேருங்க. ஒரு முற்றுப்புள்ளி ஒரே சந்திப்புல கிடைக்கும். உண்மையா பொய்யா? இந்த கம்ப்ளைண்ட் அவர் தானே ஆரம்பம், அவர் தானே இதை வெளி உலகத்துக்கு கொண்டு வரதா சொல்றாரு. அதுக்கு பின்னால வந்தவங்க எல்லாம் அவருடைய பச்சோந்திகள். அதாவது இவருடைய இந்த மீடியா வெளிச்சத்துக்கு பின்னால என்ன செய்யறாங்கன்னா உயிர்னு கத்திக்கிட்டு வராங்க. அவங்க எல்லாம் ஒரே நாள் அடங்கிடுவாங்க. அல்லது அவங்களுக்கும் இந்த நேரடி சவாலை நான் விடுப்பேன். ஆதாரம் கேட்பேன், அத்தனைக்கு ஆதாரம் கேட்பேன். நான் ஒருத்தரையும் சும்மா விட மாட்டேன். ஏன்னா இன்னைக்கு பல லட்சம் மக்களுடைய வாழ்வாதாரத்தை கெடுக்கக்கூடிய சதி கும்பல்களை இந்த அரசாங்கத்துக்கிட்டையும் இந்த காவல்துறை கிட்டையும் நான் அடையாளம் காட்டுவேன். நியாயம் என்பது எந்த பக்கம் இருக்குங்கிறத என்னுடைய இந்த நடவடிக்கை மூலமாக மக்களும் தெரிஞ்சுக்குவாங்க. நான் என்னுடைய முதல் சவால் நான் மிஸ்டர் அசோக் ஸ்ரீநிதிக்கு விட்டுருக்கிறேன். நான் ஏன் இந்த இடத்துல மிஸ்டர் அசோக் ஸ்ரீநிதி, தம்பி அசோக் ஸ்ரீநிதி சொல்றேன்னா, மேலும் சொல்றேன், அது என் கேரக்டர். ஆனா அதற்கெல்லாம் தகுதியான ஆளு நீ கிடையாதியா. சரியா? நேருக்கு நேர் பார்ப்போம். இந்த வீடியோ பார்த்த உடனே நான் எக்ஸ்பெக்ட் பண்றேன்.